இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆயுத தொடர் அமைச்சரை கூட இன்னைக்கு அவங்க அந்த பிரதேசத்தை கொடுக்கல இதனால சமூக நீதி குழி தோண்டி புதைக்கப்பட்டு இருக்குது அதே நேரத்துல அதாவது அரசியலமைப்பு சட்டம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அந்த அரசியலமைப்பு இதனால நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா உங்களுக்கு அதிகாரம் இல்லையா நம்ம எல்லாம் ஒட்டுமொத்த ராயனா போயிட்டு இந்த மாநிலத்துக்கு உண்டான அதிகாரம் கிடைக்க வரை தேர்தலை புறக்கணிங்க அனைத்து கட்சியினரும் கையில் எடுங்க அதே நேரத்துல இந்த அமைச்சரவையை நீங்க எல்லாம் ராய்நாப்பட்டு நம்ம நின்று மாநில தகுதி போகணும் போராடுங்க அப்ப இன்னைக்கு மொத்த அரசியல் கட்சிகளும் முன்வர வேண்டும் என்று உங்களை வகையில கேட்டுக்கொள்கிறேன் நானும் பல முறை சொல்லிட்டேன் இன்று இங்க மூன்று அரசாங்கம் நடக்குது ஒன்று மக்களால் டம்மி அரசாங்கம் மத்தியிலிருந்து நியமிக்கக்கூடிய ரெண்டு அதிகார மையங்கள் ஒன்று கவர்னர் ரெண்டு தலைமை செயலகம் அங்க இருக்கிற அதிகாரிகள் இதான் அப்ப அந்த ரெண்டு அதிகார மையத்தின் இந்த சட்டமன்றம் இயங்குது அவங்க நேர்கோட்டில யாரும் வரலனாக்கா இங்க எல்லா திட்டங்களும் முடக்கப்படுது மக்கள் அதாவது சட்டமன்றத்துல எவ்வளவோ திட்டங்களை அறிவிச்சாங்க இதுவரை எந்த திட்டம் மகளிர் கன உதவித்தையும் உயர்த்திருந்தாங்க முதல் பென்ஷன் உயர்த்தாங்க ஏதாவது ஒண்ணு நடந்ததா எதுவும் நடக்கல கோதுமை கோதுமை போடுறேன் என்னங்க கோதுமை போடல இல்லைங்க இதை வந்து நான் ஒன்றா தோக்கி வைக்கிறேன் நீங்க எல்லாரும் ஓ உங்களுக்கு தான் நான் சொல்றேன் எனக்கு வாக்களித்த மக்களுக்கு என்னுடைய பதவி தகுதி இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு அந்த பதவியில் நீங்க ஏன் எடுக்கிறீங்க நான் ஏன் இருக்கணும் என்ன அது எனக்கு தெரியாது அது அவங்களுடைய அதிகாரம் முதல் அது நான் சொல்ல வரல நீங்க அதிகாரம் பெற வரைக்கும் நீங்க போராடுங்கன்ற உங்களுக்கு அதிகாரம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்ல அப்புறம் ஏன் இதுக்கு தேர்தல் இதுக்கு ஒரு சட்டமன்றம் இதுக்கான செலவு தேவையில்லாத மக்கள் பணம் வரி பல விதத்துல செயல்பட பாழாகுது அதனால இங்க நம்ம மாநிலத்துக்கு மாநில தகுதி கிடைக்கும் வர இந்த சட்டமன்றமே தேவையில்லைன்றது என்னுடைய கருத்து இதான் இப்ப இன்னைக்கு போராட்டத்தோம் நேரத்துல இருந்து பாத்தீங்கன்னா இந்த சட்டமன்றம் ஏதோ முடக்கப்பட்டதாக தெரிகிறது இன்னைக்கு முதல்வர் அவர்கள் ரெண்டு நாளா சட்டமன்றத்துக்கே வரல அமைச்சர் பெருமக்களும் யாரும் சட்டமன்றத்தில் இல்ல இன்னைக்கு வர பொது இன்னைக்கு யாராவது சந்திக்க வரது கூட யாரையும் அப்ப இந்த அரசுக்கு அதிகாரம் இந்த அரசுக்கு இருங்க இருங்க இந்த அரசுக்கு எந்த ஒரு அதிகாரம் இல்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது மக்களே உணர்ற சூழ்நிலை வந்ததுனால நாங்க டெல்லிக்கு சென்று போராடி ஆயுதமே கூட்டு வந்தோம் ஆனா அந்த ஆயுதத்துக்கும் எந்த ஒரு சில அரசியல் கட்சியை தவிர மத்தவங்க யாரும் கையில் எடுக்கல இன்று பாத்தீங்கன்னாக்கா அதோடைய நிலைமை இன்னைக்கு அதோட தாக்கம் இன்னைக்கு புதுச்சேரி தெரிகிறது மூணு இன்னைக்கு அத ஒரு துறை டைரக்டரோ இல்ல ஒரு துறை தலைவரோ இல்லையோ மாற்றம் அதிகாரமும் இல்ல அந்த கூட அதிகாரியும் இந்த சட்டமன்றத்துக்கு இல்லன்றத நிறுவனம் ஆகிதுன்றது உங்கள் வாயிலா தான் நீங்க தெரியப்படுத்து எனக்கு தெரியாது ஏன்னா யார வந்தாலும் நம்மளுக்கு மக்கள் பணி செய்யணும் இந்த அதிகார போட்டிக்கு நாங்க அதே நேரத்துல இந்த அரசியல மூணு நியம நியமிச்சாங்க அப்ப கூட பிரதிநிதித்துவம் யாரு கொடுக்கறாங்க ஒரே கட்சிக்கு தான் கொடுக்கறாங்க மத்தியில யார் ஆள்றாங்களோ அந்த கட்சி பிரதிநிதிக்கு தான் இங்க சட்டமன்றத்துல நியமன நியமிக்கிறாங்க ஒரு மூத்த அரசியல்வாதியோ multimil <coughs> Beast